ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட msmanikanagava. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஸ்ரீ சீவலப்பேரி சுடலைமாட சுவாமி கோயிலுக்கு வந்து பூஜை, அமாவாசை பூஜை. அதனால வந்து மாலை கொறுக்கிறதுக்காண்டி மாமா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நம்ம இப்போ மாலை தான் கொறுக்க போகிறோம். என்ன மாலைன்னு பார்த்தீங்கன்னா, சாமிக்கு வந்து நம்ம பெரிய மாலையாக கொறுக்க போகிறோம். ரெண்டு டபுள் சைடு வர மாதிரி தான் நம்ம கொறுக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நான் இவ்வளோ பெரிய மாலை வந்து கொறுக்க போகிறேன். ஸோ எப்படி கொறுக்க போகிறேங்கிறதும் தெரியல. ஸோ நம்மளுக்கு தெரிந்த அளவுக்கு நம்ம கொறுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் நடுவில் வந்து ரோசா பூ இருக்குல்ல, ஸோ அதை வந்து நான் வந்து கொறுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெள்ளை செவந்தி, மஞ்சள் செவந்தி, பர்பிள் கலர், ஸோ அப்படி மிக்ஸாக பூவும் வந்துச்சு. ஸோ அது வந்து ரேட்டு வந்து 150 ரூபா, 200 ரூவான்னு நினைக்கிறேன் ரேட்டு. ஸோ அதனால நான் தான் வாங்குறதுக்கு போயிருந்தேன். சரி இதெல்லாம் அந்த பூலாம் வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து பெரிய மாலையெல்லாம் கோர்த்துடலாம், அதுக்கப்புறம் சின்ன மாலைனா கூட நம்ம சீக்கிரமா பண்ணிடலாம், ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பெரிய மாலையா நான் கொறுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கிரேந்தி பூ, அதுக்கப்புறம் அந்த அந்த இலை சொல்லுவாங்களா, மா இலை, மா இலை வச்சு கட்டினா வந்து பார்க்கறதுக்கு இன்னும் அழகா இருக்கும் பூலாம். ஸோ உங்களில் யாருக்கெல்லாம் மாலை கொறுக்க வரும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணிருங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ மறக்காம நம்மளோட வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. புதுசாக நம்மளோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லேட் ஆயிட்டு, ஸோ லேட்டாக தான் நான் அப்டேட் பண்ணுறேன். இதுக்கு தொடர்ச்சியான வீடியோவும் இருக்குது. நம்ம கோயிலுக்கு போனது, அப்புறம் கோயிலில் அந்த மாலைலாம் போட்டது, பூஜை நடந்தது, எல்லா வீடியோவும் அடுத்தடுத்த வீடியோவில் வரும். ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோ பார்த்துடலாமா தொடர்ச்சியா?
ஃபைனலாக நம்ம மாலை எல்லாமே கட்டி முடிச்சிட்டோம். ஸோ இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா பெரிய மாலை 2, அதுக்கப்புறம் 2 பெரிய மாலை, அப்புறம் அதை விட கொஞ்சம் சின்னது, அதுக்கப்புறம் அதை விட கொஞ்சம் சின்னது. ஸோ டோட்டலாகவே 5-6 மாலை கிட்ட நம்ம கட்டிட்டோம். ஸோ பெரிய மாலையே பெரிய மாலை, ஏன்னா இது சைடு சைடில் சாமிக்கு போட்டான்னா சூப்பராக இருக்கும். அதில் சென்டரில் வந்து பெரிய மாலை 3, அதுக்கப்புறம் அதை விட கொஞ்சம் சின்னது, அப்புறம் எலுமிச்சை மாலையும் நான் கட்டியிருந்தேன். ஸோ ஆல்மோஸ்ட் அந்த வீடியோ நான் போட்டுட்டேன் முன்னக்கூட்டியே. ஸோ எலுமிச்சை மாலை வந்து 2 மாலை நான் கட்டியிருந்தேன். குட்டி சின்ன மாலை வந்து ஒரு 2 மாலை என்னமோ கட்டியிருந்தேன், பெரிய மாலை 2. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது நம்ம வந்து கடையில் வாங்க போனோம்னா ஒரு மாலை நம்மளுக்கு 150 ரூபா 100 ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்க. அதே இது நம்ம வீட்டில் வாங்கி நம்ம மாலை கட்டினோம்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப லாபங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மாலை எதுவும் சாமிக்கு கும்பிட்றதா இருந்தால் நீங்கள் பூ தனியாக வாங்கி வீட்டிலே நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம கோர்த்து வந்து சாமிக்கு கும்பிடலாம். ஸோ அது வந்து நம்மளுக்கு வந்து பைசா வந்து சேஃப்டி ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வாங்கி வீட்டிலே கட்டி கட்டி சாமி கும்பிட்றீங்களா? ஸோ எனக்காக ஸோ நான் வந்து டோட்டலாகவே எல்லா மாலையும் கட்டி முடிச்சிட்டேன். கட்டி முடிச்சுட்டு உங்ககிட்ட காட்டலாமேன்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு மாலையை எடுத்து காட்டுறேன். ஸோ இந்த மாலை எப்படி நான் கொடுத்துருக்கேன், ஸோ நல்லா இருக்குதா அப்படிங்கிறத வந்து மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? நானும் ஹாப்பி ஆயிடுவேன் உங்களோட கமெண்டை பார்த்து.